அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய கரத்தினால் உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிறவர். அவருடைய கரம் எப்பொழுதும் உனக்கு துணையாயிருக்கும். நீ அவருடைய கட்டளைகளை, கற்பனைகளை, வார்த்தைகளை கை கொள்வாயாக. அவற்றின்படி உன்னை காத்து கொள்வாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தம்முடைய கரத்தினால் உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமா நபலகதோ ரிஹாந்த நமோ கபாலகால ரிஹாந்து ரீமா கபனகதனவோ ரீம நபோல ஹந்தன ஹாது நமோ கபல ஹுந்தன கதன மாக்கப தீனி கனதனமோ ரீமா கபரகதர போஷி ஹாந்தலகாது நேமே கப நகுந்தலகதனமோ ரீமா கபோ ரபுலு தூரி ஹந்தர ஹாது ரீமே கபோ லகாலதனமோ தி ஹந்தலகாது நமோ கப ரகுது ரிஹாலதர போஷப லகுந்து நிகானதனமோ ரீமா கபோ ரபுலு துரிஹாந்து ரீம நகதனமோ. என்னுடைய கற்பனைகளை, கட்டளைகளை, வார்த்தைகளை கை கொள்ளுவாயாக. அவற்றின்படி நடக்க உன்னை முழுமையாய் ஒப்பு கொடுப்பாயாக. என் சத்தத்திற்கு, என் வார்த்தைக்கு நீ செவி கொடுப்பாயாக. அப்படியே நீ கீழ்ப்படிவாயாக. என்னுடைய கரத்தினால் நான் உன்னை பாதுகாத்துக் கொள்ளுவேன். தீங்கு உன்னை அணுகாதபடிக்கு, தீங்கு உன்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னுடைய கரம் உன்னை பாதுகாக்கும். ரீம நகாலதர ஹந்து ரீம நகதல போக்கப நகுது நிகாந்தரபோ. உன்னை கைவிடாமலும் உன்னை ஒருபோது நெகிழ விடாமலும் நான் உன்னோடு கூட இருந்து என்னுடைய கரத்தினால் உன்னை காத்துக் கொள்ளுவேன். ரீமா கபரகதரி ஹந்து ரீம நகதலபோ ரீம நகாலதன ஹந்து நீம நகதனமோ. பகலில் மேக ஸ்தம்பத்தினாலும் இரவில் அக்கினி ஸ்தம்பத்தினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்த தேவனாகிய நான் உன்னையும் என்னுடைய கரத்தின் நிழலினால் மூடி மறைத்து காத்துக் கொள்ளுவேன். ரீமா கபோ ரபரஹந்து ரீம நகாதரபோ தீமா கபோ ரகுலுது ரிஹாந்தரபோ. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் என்னுடைய வலது கரத்தினால் முறியடிக்கப்படும். என்னுடைய வலது கரம் உனக்காக பராக்கிரமம் செய்யும். ரீமா கபோ ரபுலுகுது ரிஹாந்து ரீமனகதனமோ. பயப்படாதே. ரிஹாந்தலகாது ரீமனகதனமோ ரீமனகலதலமோ கமனகுது ரீமனகந்தனமோ. தீங்கு உன்னை அணுகுவதில்லை. ரீமா கபனகதனமோ. என்னுடைய கற்பனைகளை, வார்த்தைகளை கை கொள்வாயாக. அவற்றின்படி நிரம்பி இருப்பாயாக. என் வார்த்தைகளை இரவு பகலும் தியானிப்பாயாக. என் வார்த்தைகளின்படி உன்னை காத்துக் கொள்ளுவாயாக. என்னுடைய கரம் எப்பொழுதும் உனக்கு துணையாயிருக்கும். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய கரத்தினால் உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிறவர். தீங்கு உன்னை அணுகாதபடிக்கு, துக்கப்படுத்தாதபடிக்கு அவருடைய கரம் உன்னை பாதுகாத்துக் கொள்ளும்.
இஸ்ரவேல் ஜனங்களை பகலில் மேக ஸ்தம்பத்தினாலும் இரவில் அக்கினி ஸ்தம்பத்தினாலும் பாதுகாத்ததை போல அவருடைய கரத்தின் நிழலினால் உன்னை மூடி மறைத்து காத்துக் கொள்வேன் என்கிறார். உன்னை ஒருபோதும் கைவிடாமலும் நெகிழ விடாமலும் உன்னோடு கூட இருந்து தம்முடைய கரத்தினால் காத்துக் கொள்ளுவேன் என்கிறார். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை அவருடைய கரத்தினால் முறியடிப்பேன் என்கிறார். தேவனுடைய வலது கரம் உனக்காக பராக்கிரமம் செய்யும். நீ பயப்படாதிருப்பாயாக. நீ கர்த்தருடைய சத்தத்திற்கு அவருடைய வார்த்தைக்கு அப்படியே செவி கொடுப்பாயாக, அப்படியே கீழ்ப்படிவாயாக. தேவனுடைய கற்பனைகளினால் வார்த்தைகளினால் நிரம்பியிருப்பாயாக. தேவனுடைய கட்டளைகளை, கற்பனைகளை, வார்த்தைகளை அவ வார்த்தைகளுக்கு அப்படியே உன்னை ஒப்பு கொடுப்பாயாக. அவற்றின்படி உன்னை காத்து கொள்வாயாக. தேவனுடைய கரம் எப்பொழுதும் உனக்கு துணையா இருக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். உன்னை உன் தேவனை சந்திக்க நீ அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு எப்பொழுதும் அவரை சந்திக்க நீ ஆயத்தமா இருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்துல கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய கட்டளைகளை, கற்பனைகளை, வார்த்தைகளை கை கொண்டு தகப்பனே, அவற்றுக்கு செவி கொடுத்து தகப்பனே, அவற்றுக்கு முழுமையாய் தங்களை ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தையின்படி தங்களை காத்து கொள்ளுகிற பிள்ளைகளை அப்பா உம்முடைய கரத்தினால் பாதுகாத்து கொள்ளுகிறவரே, உம்முடைய கரம் தகப்பனே அவர்களுக்கு எப்பொழுதும் துணையாயிருக்குமே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா நபலகதர போஷப லகுந்தன ஹாது நீமாக்க பலகதலபோ திகாந்து நீமனகதல போஷப லகுந்தன ஹாது ரிமேக்க பரகதலபோ ரீமாக்க பரகதர போக்கப ரகுந்து ரிஹாலதலபாது நீமனகதலபோ ரீமாக்கபோ ரபலகந்தன ஹாது நபோக்கப ரகலதலபோ ரீமாக்கபோ ரபலு துரிஹந்தன ஹாது நமோக்கப லகுதுரிஹாலதலபோ ரீமாக்கப ரகதுரிஹாந்து ரீமனகதல போக்கப ரகுந்தலகதனமோ தியாலதல போஷமன குந்தனிகாது நிமிக்கபனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை கைவிடாமலும் ஒருபோது நெகிழ விடாமலும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து உம்முடைய கரத்தினால் பாதுகாத்துக் கொள்ளுகிறவரே. ரீமாக்கபோ ரபுலுது ரிஹந்தன ஹாது நமோக்கப லகுந்தனகதனமோ தீமானதர போஷகந்தலஹது நிமிக்கபனகதனமோ. தீங்கு உம்முடைய பிள்ளைகளை துக்கப்படுத்தாதபடிக்கு, அணுகாதபடிக்கு, சேதப்படுத்தாதபடிக்கு உம்முடைய கரத்தினால் பாதுகாத்துக் கொள்ளுகிறவரே. ரீமாக்கபோ ரபுலுது ரிஹந்தன ஹாது நமோக்கப லகுந்தனகதனமோ ரீமாக்கபரகது ரிஹாந்துரி மனகதலமோ. பகலில் மேக ஸ்தம்பத்தினாலும் இரவில் அக்னி ஸ்தம்பத்தினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்ததை போல உம்முடைய பிள்ளைகளை தம்முடைய கரத்தை நிழலினால் மூடி மறைத்து காத்துக் கொள்ளுகிறவரே. ரீ மாக்கபோ ரபுலு துரி ஹாந்துரி மனகதலமோ ரீ மாக்கபர குந்தன ஹாது நமாக்கபலகதலமோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை உம்முடைய கரத்தினால் முறியடித்து உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யுமே. ரீ மாக்கபோ ரபுலு துரி ஹாந்துரி மனகதலமோ.
ரீமாக்கபோ ரமலகதர ஹந்துனி மனகதலபோ ரீமாக்கபோ ரகதுரி ஹந்துனி மனகதலபோ. எப்பொழுதும் உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையா இருக்குமே. ரீமாக்கபோ ரகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய வார்த்தைகளுக்கே தகப்பனே, உம்முடைய கட்டளைகளுக்கு கற்பனைகளுக்கு செவி கொடுக்கிறவர்களாய், கீழ்ப்படுகிறவர்களாய், உம்முடைய வார்த்தைகளின்படி தங்களை காத்துக் கொள்ளுகிறவர்களாய், உம்முடைய வார்த்தைகளை வார்த்தைகளால் தங்களை அப்பா இருதயத்தை சிந்தையை நிரப்பிக் கொண்டிருக்கிறவர்களாய், உம்முடைய வார்த்தையை இரவு பகலும் தியானிக்கிற பிள்ளைகளாய், உம்முடைய கற்பனைகளுக்கு வார்த்தைகளுக்கு அப்படியே கீழ்ப்படுகிறவர்களாய், ரீமா கபோ நபுலு தாலபா ஷபலு துரியா துரி மனகதலபோ. ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. ரீமானகதல ஹந்துனி மனகதலபோ ரீமாக்கபரகதல போக்கபல ஹுந்தனகதலமோ. உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய கூட விடாதபடிக்கு, செவி கொடுக்க விடாதபடிக்கு, ரீமாக்கபலக சுகத்துல செயல்பட வைக்கிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் அப்பா, சதித்திட்டங்கள், சூழ்ச்சிகள், வஞ்சிக்கிற ஆவின் கிரியைகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் இப்பொழுது முறியடிக்கப்படுவதாக. ரீமாக்கபன குந்தனகதன மாக்கப நூதன மனகதலமோ. உமக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய், மனிதர்களுக்கு அல்ல தகப்பனே, உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவர்களாய், உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாய், ரீமாக்கமோ நகலதர மாக்கப நீகந்தலகதலமோ. எந்த மனிதர்களால் வஞ்சிக்கப்படாதபடிக்கு ரீகபா ரகுலுதுர போக்கல ஹந்தனமனகதலமோ ரீமாக்கப ரகதரபோ சமனகதுரி ஹந்துரி மனகதலமோ. உமக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாய், உம்மை தெரிந்து கொண்ட பிள்ளைகளாய், உன் வாழ்க்கையில தகப்பனே ஹல்லேலூயா ரீமாக்கபர உமக்கு தங்களை முழுமையாக அர்ப்பணித்தவர்களாய், ரீமனகலதலமோ உம்முடைய வார்த்தைக்கு தங்களை முழுமையாக அர்ப்பணித்தவர்களாய், உம்முடைய வருகை மட்டும் ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்படு என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. உம்முடைய வார்த்தையின்படியே தகப்பனே, உம்முடைய கற்பனைகளின்படி உம்முடைய பிள்ளைகள் வார்த்தையின்படி நடக்கும் போது தகப்பனே, அவற்றிற்கு கீழ்ப்படியும் போது ராஜா, உம்முடைய வார்த்தைகளை கை கொள்ளும் போது, காத்து கொள்ளும் போது தகப்பனே, உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே உம்முடைய கரம் எப்பொழுதும் துணையா இருக்க போற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், ஆபத்துகள், தீமைகளுக்கு விலக்கி ராஜா, உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு என் தேவன் கிருபையாய் இரக்கம் செய்வீராகப்பா. மறுபடியும் நன்மையின் நாட்களை காணட்டும் அப்பா. இழந்து போற நன்மைகளை திரும்ப பெற்றுக் கொள்ளட்டும் அப்பா. சகலத்தை இழந்து போய் தகப்பனே கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை தகப்பனே உம்முடைய கரம் தூக்கி எடுக்கட்டும் தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளை கைவிடாமல் நெகிழ விடாமல் பாதுகாத்துக் கொள்கிற தேவன் என்பதை அறிந்து கொள்ளட்டும் ராஜா. ஒரு விசையா இரக்கம் செய்வீராக தகப்பனே. இந்த சகல விதமான ஆபத்துகளும் அடையாளங்களும் இயற்கையின் சீற்றங்களும் யுத்தங்களும் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை இதோ நீர் சீக்கிரமாய் வருகிறீர் வருகிறீர் என்பதை தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறதை தகப்பனே ஒவ்வொரு இருதயங்களும் உணரட்டும் அப்பா. குருடாயிருக்கிற மனக்கண்கள் திறக்கப்படட்டும் அப்பா. நிர்விசாரங்கள் தகப்பனே ஹல்லேலூயா. தகப்பனே, ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டு விலகி செல்லட்டும் அப்பா. உம்மையே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தகப்பனே, கல்வாரி சிலுவையில் அப்பா ஒவ்வொருவருக்காக உம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தகப்பனே, உம்மை ஏற்றுக்கொண்டு தகப்பனே, உம்முடைய தகப்பனே அப்பா நித்திய ஜீவனை நீர் அளிக்கிற நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள தகுதி உள்ள பாத்திரங்களாய், பரலோக ராஜ்யத்திற்கு தகுதி உள்ள பாத்திரங்களாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் மாற என் தேவன் கிருபை செய்யுங்கப்பா. அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவன் அல்லவா? ஒருவராயினும் அழிந்து போவதை விரும்பாத தேவன் அல்லவா? உம்மை ஏற்றுக்கொள்ளட்டும் தகப்பனே. இனி காலம் செல்லாதே ராஜா. இதோ கடைசி நொடிகளில் இருக்கிறோமே அப்பா. உம்முடைய வருகைக்கு ஒவ்வொருவரும் ஆயத்தமா இருக்க உம்முடைய கற்பனைகளை வார்த்தைகளை கை கொண்டு தகப்பனே, ஹல்லேலூயா, உம்முடைய பிள்ளைகளாய் உம்முடைய சித்தத்திற்கு தங்களை முழுமை அர்ப்பணிக்கிறவர்களாய் உம்முடைய வார்த்தையின்படியே தங்களை காத்துக் கொள்ளுகிறவர்களாய் இதோ சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.